ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலைல breakfast டுக்கு எங்கள் வீட்டில் நான் என்ன ரெசிபி பண்ண போகிறேன் அப்படின்னு ஷேர் பண்ண போகிறேன். ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாமே இப்போ வாங்க என்னென்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்க போகிறங்கிறதுனால சும்மா ஒன்றும் பாதியமாக நம்ம கட் பண்ணிக்கிட்டால் போதும். பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். பூண்டு சட்னின்னு சொன்னாலே நம்ம பூண்டு கொஞ்சம் சேர்த்து தானே பண்ணணும். நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு ஏழு மிளகா நம்ம சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு பார்க்க. ஆனால் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் காரமாக இருந்தால் பிடிக்குதுங்கிறாங்க, ஒரு சிலர் ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காரத்துக்கு ஏற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் இட்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஆகிறதுக்குள்ளே இந்த பக்கம் சட்னியும் ரெடி ஆகிடும். சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். கார சட்னி, பூண்டு சட்னியெல்லாம் செய்யும் போது நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் உளுந்து அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உளுந்து பொன்னிறமாக வர ஆரம்பித்ததும் அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுது சேர்த்துக்கலாம். இதுலேயே தண்ணி சேர்த்து அரிசி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு நம்ம அரைக்கும் போது கூட சேர்க்கல, இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இட்லியும் ஒரு பக்கம் வெந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். இந்த ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ulundu bonda செய்யலான்னு சொல்லிட்டு உளுந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். நேற்று நைட்டு தான் நான் வந்து மாவு அரைச்சேன். ஹஸ்பண்ட் வந்து நைட் ஷிஃப்ட்டுங்கிறதுனால சரி அப்போ வந்து எதுவும் செய்ய முடியாது ஸ்நாக்லாம், நான் மட்டும்தான் நம்ம மட்டும் என்ன செஞ்சு சாப்பிட்றதுன்னு கொஞ்சமாக மாவு வந்து எடுத்து வச்சுட்டேன். உளுந்து ஊற வைக்கும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஊற வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் மாவும் எடுத்து வச்சுட்டேன். எங்களுக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக உளுந்து நான் ஊற வச்சேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கொஞ்சம் போண்டா தான் வரும் ரெண்டு பேர்த்துக்கு அப்படின்றதுனால ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ காலைல எழுந்திரிச்சு தான் எடுத்து வெளில வச்சேன். நல்லா கூலிங் குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து உளுந்து போண்டாவும் பண்ணிக்கலாம். நம்ம வடையாகவும் செஞ்சுக்கலாம், போண்டாவும் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு சூப்பராக போண்டா குட்டி குட்டியாக போட்டால் நல்லாயிருக்குன்றதுனால நான் வந்து இப்போ போண்டா செய்கிறேன். வெறும் உளுந்து மாவு தான் இது. இது கூட பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இஞ்சியும் சேர்த்து பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சியும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க எல்லாரும். ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாவு நீங்கள் எப்படி அரைக்கிறீங்களோ அதுக்கேற்றது போல் அரிசி மாவு சேர்க்குறதும் சேர்க்காததும் நம்மளோட விருப்பம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவு வேணும்னா சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக இப்போ ஒரு அரை டீஸ்பூனாச்சும் நம்ம அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சட்னியை நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற உளுந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ulundu bonda நல்லா வெந்து நல்லா கலரும் மாறி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இட்லியும் வந்து ரெடி பண்ணிட்டோம். சுட சுட எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாகவே துணி போட்டு எடுத்தோம்னா சூடாக எடுத்துடலாம். துணி போடாமல் எண்ணெய் தடவி எடுக்கும்போது கொஞ்சம் சூடாகவே எடுக்கணுன்னா இந்த மாதிரி நம்ம தண்ணியில் ஸ்பூனை வச்சு இப்படி நனைச்சிட்டு நனைச்சிட்டு எடுக்கும்போது ஒட்டாமல் நல்லா வரும், எடுக்க முடியும். சுட சுட இட்லி ரெடி பண்ணிவிட்டு நம்ம செஞ்சுருக்கிற பூண்டு கார சட்னியும் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னாலும் சட்னி தண்ணியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. உளுந்து போண்டாவும் இன்றைக்கி காலைல breakfast டுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். சிம்பிளாக வந்து இன்றைக்கி பூண்டு வச்சு ஒரு டேஸ்டியான poondu thakkali chutney, பூண்டு கார சட்னின்னு சொல்லலாம். நம்ம தக்காளியெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இந்த சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே நான் வந்து வடைக்கு பதிலாக ulundu bonda வந்து பண்ணியிருக்கேன். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் Comments இல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.